பல நூறு ஆண்டுகளாக வழிபட்ட கோவில் சிலையை உடைத்த மர்ம நபர்களை கைது செய்ய வலியுறுத்தி 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை அருகே பூங்குடி என்ற கிராமத்தில் பல நூறு ஆண்டுகளாகவும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாகவும் ஸ்ரீ வெங்கலமுடையாள் திருக்கோவில் திகழ்கிறது. இந்த ஆலயத்தில் பூங்குடி, வெள்ளனூர், வாகவாசல், வடுக்கன்பட்டி என 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்களது குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் வழிபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மர்ம நபர்கள் சிலர் வெங்கலமுடையாள் ஆலயத்தில் உள்ள குதிரை வாகனத்தை உடைத்துச் சென்றுள்ளனர். இதனை அடுத்து 10 ஊர் கிராம மக்களும் சேர்ந்து வெள்ளனூர் காவல் நிலையத்தில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு புகார் அளித்துள்ள நிலையில் இதுவரையிலும் அந்த நபர்களை கைது செய்யாத காவல்துறையினரை கண்டித்து இன்று 200க்கும் மேற்பட்ட 10 ஊர் கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பரபரப்பு நிலவியது. அதன் பிறகு காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு மாவட்ட ஆட்சியர் அருணாவிடம் சிலையை உடைத்த குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இந்த புகார் மனு அளிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.